என்னோட உயிருள்ள வரையில் தொடர்ந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொடர்ந்து பணிபுரிவேன்.
அதிமுகவை சேர்ந்த 15 முன்னாள் எம்எல்ஏக்கள் பாஜகவில் இணைந்ததாக அறிக்கை வெளியிடப்பட்ட நிலையில் அதில் ஒருவரான அதிமுக முன்னாள் mla Karuppasamy என்னது பாஜகவில் இணைந்தேனா, யார் சொன்னது என வீடியோ வெளியிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாரதிய ஜனதானோட கட்சியில் நான் இணைஞ்சிட்டுன்னு சொல்லி இன்னைக்கு பல்வேறு பொய்யான ஒரு தகவல் சொல்லிக் கொண்டுள்ளார்கள். அந்த மாதிரி நான் பாரதிய ஜனதா கட்சியில் இணையவில்லை.
மேலும் ஆக்டிவா இல்லாத ரிட்டையர்டு அரசியல்வாதிகளை காட்டி பாஜக கல்லா கட்ட நினைப்பதாகவும் அதிமுக விமர்சனங்களை முன்வைத்துள்ளது. மக்களவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. குறிப்பாக கடந்த தேர்தலில் கூட்டணியாக இணைந்து போட்டியிட்ட அதிமுக பாஜக இடையே விரிசல் ஏற்பட்டு இரு கட்சிகளும் பிரிந்து நின்று போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளன. இந்நிலையில்தான் திடீரென அதிமுகவை சேர்ந்த 15 முன்னாள் எம்எல்ஏக்கள் பாஜகவில் இணைந்துள்ளதாக தகவல்கள் வெளியானது. இதனால் அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏக்களே பாஜகவில் சேர தொடங்கிவிட்டார்களே, இது அதிமுகவை பலவீனப்படுத்தும் என்றெல்லாம் கருத்துக்கள் வெளிவந்தன. இந்நிலையில்தான் பாஜக வெளியிட்ட பட்டியலில் இடம்பெற்றிருந்த அதிமுகவை சேர்ந்த அவிநாசி தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கருப்புசாமி தான் பாஜகவில் இணையவில்லை, உயிருள்ளவரை அதிமுக தான் என்று பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கிட்டத்தட்ட மாற்று கட்சியினோட பாரதிய ஜனதானோட கட்சியில் நான் இணைஞ்சிட்டுன்னு சொல்லி இன்னைக்கு பல்வேறு பொய்யான ஒரு தகவல் சொல்லிக் கொண்டுள்ளார்கள். அந்த மாதிரி நான் பாரதிய ஜனதா கட்சியில் இணையவில்லை. நான் என்னோட உயிருள்ள வரையில் மாண்புமிகு இதய புரட்சித் தலைவர் அம்மா அவர்களோட வழிகாட்டுதலையும் புரட்சித் தலைவரோட வழிகாட்டுதலையாக, அதற்கு பிறகு மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களோட வழிகாட்டுதலாக நான் தொடர்ந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொடர்ந்து பணிபுரிவேன். தொடர்ந்து இந்த இயக்கத்தொட்டு வேற இயக்கத்துக்கு செல்ல மாட்டேன் என்று உறுதி கூறுகிறேன்.
அதே நேரம் பாஜகவுக்கு தாவியுள்ள மற்ற முன்னாள் எம்எல்ஏக்கள் பலரும் நீண்ட காலமாக தீவிர அரசியலில் ஈடுபடாமல் கட்சியில் முக்கியத்துவம் கிடைக்காமல் ஒதுங்கியிருந்து வருபவர்களே, அவர்களைதான் தேடி பிடித்து பாஜகவில் அண்ணாமலை தரப்பு இணைத்துள்ளதாக அதிமுக விமர்சித்துள்ளது. குறிப்பாக கரூர் முன்னாள் mla Vadivelu பாஜகவில் இணைந்துள்ளார். அவருக்கு 1977, 1984 ஆகிய காலகட்டத்தில் சீட் வழங்கப்பட்டது. அவரும் எம்எல்ஏவாக இருந்தார். ஆனால் எம்ஜிஆர் மறைவுக்கு பின் ஜானகி அணியில் போட்டியிட்டு கரூரில் தோல்வியடைந்த அவருக்கு அதிமுக சார்பில் அதன் பிறகு சீட் வழங்கப்படவில்லை. மேலும் பாஜகவில் இணைந்துள்ள கோவையை சேர்ந்த சேலஞ்சர் துரைசாமி ஏற்கனவே அதிமுகவிலிருந்து தாவி அமமுகவில் இணைந்து கோவை தெற்கு தொகுதியில் வானதி ஸ்ரீனிவாசனை எதிர்த்து போட்டியிட்டு வெறும் 701 வாக்குகளை பெற்று தோல்வியடைந்தார். இந்நிலையில்தான் 75 வயதை கடந்த பல எம்ஜிஆர் காலத்து முன்னாள் எம்எல்ஏக்களை கட்சியில் இணைத்து பிரம்மாண்டம் காட்ட நினைத்த பாஜகவின் மீது சரமாரி விமர்சனங்களை முன்வைத்து வருகிறது அதிமுக.